Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம் வந்து முள்ளங்கியில் ஒரு சட்னி செய்ய போகிறோம். முள்ளங்கியில் சட்னியா? ஆமாங்க, முள்ளங்கியில் ரொம்ப அழகாக நாம் ஒரு டேஸ்டியான ஒரு சட்னி நாம் செய்யலாம். அதுக்கு வந்து முள்ளங்கியை நாம் வந்து பீல் அவுட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததை வந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து வரும் பொழுது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா முள்ளங்கி, அதை வந்து நம்ம வந்து இந்த மஞ்சள் தண்ணிக்குள்ளே போட்டுக்கிறோம். ஏன்னா அந்த முள்ளங்கியில் வந்து பொதுவாகவே வந்து கொஞ்சம் நான்வெஜ் ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல்லை போக்குறதுக்காக தான் நாம் வந்து இந்த மஞ்சள் தண்ணியில் நாம் இந்த முள்ளங்கியை வேக வச்சுக்கிறோம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நாம் பாத்திரத்தை எடுத்து வெளியில் வச்சிடலாம். அது வரைக்கும் நாம் வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு தண்ணி வற்றுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நாம் வந்து கொஞ்சம் 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நாம் வந்து 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது ஒரு தக்காளி, நான் வந்து 2 முள்ளங்கிக்கு ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து 2 பேர் தான். ஸோ அதனால் வந்து நான் வந்து கம்மியாக தான் அளவுகள் நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு நல்ல பெரிய தக்காளியை எடுத்துருக்கிறேன். அந்த பெரிய தக்காளியை வந்து இந்த எண்ணெயில் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கணுங்க. எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். இந்த தக்காளி வந்து எண்ணெய்க்குள்ளே வதங்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு நம்ம நல்லா அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரும் பொழுது நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி, எனக்கு வந்து காரம் வந்து ரொம்ப கம்மியாக வேணும். ஸோ அதனால் நான் வந்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக புளி, ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. புளி வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச முள்ளங்கியை உள்ளே போட்டு நல்லா ஒரு வதக்கு, நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எடுத்ததை நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து இதை தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த முள்ளங்கி சட்னியில் நம்ம தாளித்ததை கொட்டிடலாம். முள்ளங்கி சட்னி ரெடி. இப்போ தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நம்ம தொட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.